தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு திரைக்கலைஞன்னா அது ulaganayagan kamalhasan தான். அவரை இந்த தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியது kalathur kannamma. அந்த kalathur kannamma படத்துக்கு பின்னாடி நடந்த சம்பவங்கள், இந்த படத்துக்குள்ளே கமல்ஹாசன் எப்படி உள்ளே வந்தார் குறித்த விஷயங்கள்லாம் ரொம்ப சுவாரஸ்யமானவை. அதை பற்றி தான் இன்னைக்கு திரைக்கு பின்னால் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே.
இந்த படம் 1960 வெளியான சைனீஸ் திரைப்படமான நோபடிஸ் சைல்டு படத்தோட இன்ஃப்ளூயன்ஸில் உருவாக்கப்பட்ட படம் தான். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னதுன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆன அதே வருஷத்தில் இதே நோபடிஸ் சைல்டு படத்தோட இன்னொரு அடாப்டேஷனான கடவுளின் குழந்தை படமும் ரிலீஸ் ஆச்சு. இது அந்த படத்தோட உருவாக்கம் ரிலீஸ் இந்த படத்தோட ரிலீஸையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த படம் எங்கேருந்து ஆரம்பிச்சதுங்கிறதுலேருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ஏவிஎம் சரவணன், குமரன், முருகன் 3 பேரும் சேர்ந்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அண்டு இந்த படத்தை இது வரைக்கும் அவங்க வந்து நிறையா படங்களில் வந்து அவங்க ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தை நம்ம வந்து தனியாக நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஆசைப்பட்றாங்க. ஸோ அப்படி ஆசைப்படுறப்போ அவங்க வந்து அவங்களோட அம்மாட்ட போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு இருக்கிறோம் அப்படின்னு. அவரோட தந்தையான மெய்யப்ப செட்டியாரும் அதுக்கு வந்து கன்சர்ன் தராரு, நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி அவங்க ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினச்ச மொதல் படம் ஆக்சுவலாக kalathur kannamma கிடையாது, மானம் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வச்சுக்கிறாங்க. இந்த கதையை தான் மொதல் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த மானம் பெரியது படத்தோட கதை வந்து அவங்களுக்கு நல்லா வரல. சில விஷயங்கள்லாம் அவங்களால கன்வின்ஸ் ஆக முடியல, இந்த படம் வந்து சரியாக வரல. அதனால் அதை அப்படியே செல் பண்ணிடுறாங்க. இப்போது இந்த நிலையில் ஏவிஎம்மோட முன்னாள் எம்ப்ளாயி வெள்ளச்சாமி அவர் வந்து ஜாவர் சீதாராமன் வந்து நம்ம செட்டியார்கிட்ட ஒரு கதை ஒன்று சொல்லியிருக்கிறாரு. அந்த கதையை வந்து அவர் நிராகரிச்சிட்டாரு. ஆனால் நீங்கள் போய் வேணால் அந்த கதையை ட்ரை பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே இவங்க நேராக ஜாவர் சீதாராமனை பார்க்க போகிறாங்க. அந்த கதை பேர் பட்டுவும் கிட்டுவும், அதான் அந்த கதை பேர். ஸோ அந்த கதையை வந்து வாங்கணும்னு நினைக்கிறோன்னு சொல்லிட்டு முதல் மெய்யப்ப செட்டியார் அவரோட அப்பாட்ட போயிட்டு கேட்குறாங்க 3 பேரும். அப்போ மெய்யப்ப செட்டியாருக்கு அந்த கதை வந்து நல்ல கதை தான், ஆனால் ஏவிஎம்ல பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாரு. பட் ஓகே, இவங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுறாங்கன்றப்போ ஓகே எடுத்து பண்ணுங்க அப்படின்ற மாதிரி மெய்யப்ப செட்டியார் சொல்கிறாரு. ஸோ அந்த பட்டுவும் கிட்டுவும் தான் கலத்தூர் கண்ணம்மாவா எவால் ஆகுது. அண்ட் ஏவிஎம் பிரதர்ஸுக்கு இந்த கதையை யாரை வச்சு டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறப்போ அவங்க எல்லாருக்கும் தோணுது டைரக்டர் பிரகாஷ் ராவ், அமரதீபம், உத்தமபுத்திரன் போன்ற படங்களோட டைரக்டர். ஏன்னா அவரோட முந்தைய ஒர்க்லாம் பார்த்து இவங்க ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிருக்காங்க. ஸோ அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஏவிஎம்க்குன்னு டைரக்ட் பண்ணுறதுக்கு ஒரு டைரக்டர் குழுவே இருக்குது. அண்டு அந்த குழுவில் பிரகாஷ் ராவ் கிடையாது. ஸோ இது வந்து ஒரு பெரிய கொஸ்டினாக இருக்குது. அப்போது ஏவிஎம் அந்த பேனருக்குள்ளே இருக்கிற டேரக்டரை தாண்டி இன்னொரு டேரக்டர் கிட்ட இந்த கதையை கொடுக்க போகிறோமா அப்படிங்கிறது. அண்ட் இன்னொரு விஷயம் என்னதுன்னா, பிரகாஷ் ராவோட சம்பளம் ரொம்ப கூட. ஏன்னா பொதுவாக ஏவிஎம் நிறுவனம் அவங்களோட டேரக்டர்ஸுக்கு கொடுக்குறது 15,000லேருந்து 20,000 வரைக்கும் தான் சம்பளம். ஆனால் பிரகாஷ் ராவ் 40,000 ரூபா சம்பளம் வாங்கக்கூடியவர். ஸோ இது எல்லாமே பெரிய கொஸ்டினாக வந்து நிற்கிது. ஆனால் தன்னோட பசங்க எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களோட ஆசைக்கு எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் பிரகாஷ் ராவையே டைரக்ட் பண்ண கூப்பிடுறாரு மெய்யப்ப செட்டியார். அவருக்கு இந்த பணத்தை கொடுக்கவும் ஒத்துக்கிறாரு. ஸோ பிரகாஷ் ராவ் உள்ளே வராரு. இந்த kalathur kannamma படம் ஆரம்பிக்குது. ஜெமினி கணேசன், சாவித்ரி இவங்கெல்லாம் வச்சு அந்த கமலஹாசன் பண்ணுற அந்த சின்ன பையன் ரோல் செல்வம்ங்கிற கேரக்டர், அந்த கேரக்டருக்கு முதல்ல கமலஹாசனே நடிக்க வேண்டியதில்லை. டெய்ஸி இரானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேமஸான சைல்டு ஆர்டிஸ்ட் அவங்க தான் இந்த செல்வம் கேரக்டரை நடிக்க வேண்டியது. ஏன்னா யார் பையன்னு சொல்லிட்டு ஒரு படம் அப்போ ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்தை பார்த்து இந்த டேசி இரானியோட பர்ஃபார்மன்ஸை பார்த்ததுக்கு அப்புறமா இம்ப்ரெஸ் ஆகி இவங்க இந்த படத்தை நடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கிடையில ஏவிஎம்மோட ஃபேமிலி டாக்டரான சாரா ராமச்சந்திரன் அவங்க வந்து எனக்கு பரமக்குடியில் ஒரு ஃபேமிலி தெரியும், அந்த ஃபேமிலியில் ஒரு சின்ன பையன் இருக்கான், அந்த பையன் வந்து நீங்கள் கேட்குற இந்த ரோலுக்கு வந்து கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன், அண்டு அந்த பையன் வந்து நல்லா நடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய ஒரு பையனாக இருக்கிறான், பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலியை ஏவிஎம்க்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இவங்க சென்னைக்கு வர வைக்கிறாங்க. கமலஹாசனை முத முத பார்க்குறாரு ஏவிஎம் செட்டியார். அண்ட் கமலஹாசனை பார்த்ததும் இராணி மாதிரி நடி அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவங்கள தானே முத முத இந்த ரோலுக்காக அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. கமலஹாசனும் பயங்கரமாக நடிச்சு காட்டுறாரு, கட்டபொம்மன் வசனம்லாம் பேசி காட்டுறாரு அந்த வயசில். இதெல்லாம் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனதும் இந்த பையன் நடித்தா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த கேரக்டருக்கு. இராணி வந்து ரொம்ப நல்லா நடிக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணாக தான் இருக்கா, ஆனால் அந்த பொண்ணை விட இந்த பையன் பண்ணுறப்போ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஏவி மெய்யப்ப செட்டியார் கமலஹாசன் இந்த கேரக்டரை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ரோலை கொடுக்குறாரு.
அனாதை விடுதியில மணின்னு ஒரு பையன் சாக கிடக்கிறான். உடனே வந்து எப்படியாவது காப்பாத்துங்க சார்.
இந்த சிறுவன் மிக மிக அற்புதமாக நடித்து நம் பாராட்டுதல்களை எல்லாம் பெற்றுவிட்டான்.
அப்போ ஏவிஎம் சரவணனுக்கு வந்து இந்த ரோலை கமலஹாசன் பண்ணுறதுல அப்போ விருப்பம் இல்லை. ஏன்னா 10,000 ரூபா அட்வான்ஸ் அமௌண்ட்டை இரானிக்கு கொடுத்துருக்காங்க. பட் மெய்யப்ப செட்டியார் அதெல்லாம் முடியாது, இந்த ரோலை கமலஹாசன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப அடமெண்ட்டாக இருந்துட்டாரு. அண்ட் சில சில விஷயங்கள்லாம் மெய்யப்ப செட்டியார் அப்படி தான் இருப்பார். இந்த படத்தில் கண்களில் வார்த்தை புரியாதோன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும்.
கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, காத்திருப்பேன் என்று தெரியாதோ.
அந்த பாட்டுக்காக மாமரங்களுக்கு இடையில ஆடுற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அதில் நிறையா மாம்பழங்கள்லாம் வந்து தொங்கும். இதில் என்னன்னா மறுபடியும் இந்த பாட்டை ரீஷூட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வருது. அப்போது மாம்பழ சீசன் முடிஞ்சு போச்சு. அப்போ சில ஃபேக் மாம்பழங்கள்லாம் வச்சு இந்த பாட்டை மறுபடியும் ரீஷூட் பண்ணியிருக்கிறாங்க.
பசிக்குதுன்ன உடனே சாவித்திரி அம்மா வந்து இட்லி உப்புமா கொடுப்பாங்க. அந்த உப்புமா வாயில் வாங்கிட்டு கப்புன்னு வச்சுட்டு இருந்துட்டு கட்டுனோடனே துப்புன்னு துப்பிட்டான். என்னடானா எல்லாம் டூப்பாக இருக்குது, இந்த உப்புமாவும் டூப் தான், நான் சாப்பிட மாட்டேன்னா.
அண்ட் இந்த படத்தோட இன்னொரு ஐகானிக் சாங் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே. அந்த பாட்டை முதல்ல 4 நிமிஷத்துக்கு இருந்திருக்கு அந்த பாட்டு. அப்போது இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் அவன் வந்து கிழிஞ்ச சட்டையோட நின்று பாடிட்டு இருக்கான்னா அதை மக்கள் வந்து ஒரு 4 நிமிஷம் உட்காந்து பார்க்க முடியாது, ரொம்ப லேகாக இருக்கும். அதனால் 2 நிமிஷம் 1.5 நிமிஷம் அதுக்குள்ளே வந்து சுருக்கிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே கமல்ஹாசன் பண்ண அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இல்லை இல்லை இந்த பாட்டை 4 நிமிஷம் நம்ம போட்டே ஆகணும் அப்படின்னு மெய்யப்ப செட்டியார் முடிவெடுக்கிறாரு. ரொம்ப அருமையாக பாடுறான் அந்த பையன், இந்த பாட்டை நம்ம 4 நிமிஷம் போடணும்னு. ஆனால் இந்த இடத்துல தான் இவருக்கும் டேரக்டர் பிரகாஷ் ராவுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் ஒன்று ஆரம்பிக்குது. ஏன்னா டேரக்டர் பிரகாஷ் ராவ் வந்து கிரியேட்டிவ் ஆஸ்பெக்டில் நீங்கள் நிறையா உள்ளே வரீங்க, அண்ட் எனக்கு இது இந்த ப்ராஜெக்டில் இருக்கிறது செட் ஆகாதுன்னு தோணுது. ஸோ நம்ம இதுக்கப்புறமா நம்ம ஃபர்தராக அந்த ப்ராஜெக்ட் வளர வளர நான் வெளியே போகிறதுக்கு இந்த இடத்துல செட் ஆகாமல் இருக்கிறப்ப நான் இப்போவே வெளியே வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறமா டேரக்டர் பீம் சிங்கை இந்த படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்காக கூப்பிடுறாங்க ஏவிஎம். அண்டு பீம் சிங் உள்ளே வந்ததுக்கப்புறமாவும் டைரக்ஷன் பேரில் பிரகாஷ் ராவே போடலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பட் இருந்தாலும் பிரகாஷ் ராவ் மறுத்துட்டாரு, இல்லை இல்லை நீங்களே இந்த படத்தை டைரக்ட் பண்ணுங்க, உங்கள் நேமையே நீங்கள் கார்டில் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி. அண்டு இந்த படம் ஏற்கனவே நான் முன்ன சொல்லியிருந்த மாதிரி சைனீஸ் படமான நோபடி சைல்டு படத்தோட அடாப்டேஷனுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதே படத்தோட அடாப்டேஷனான இன்னொரு படமான கடவுளின் குழந்தை படம் வந்து அப்போ ரிலீஸுக்கு தயாராக இருக்குது. அப்போது இந்த படத்துக்கு முன்னாடி நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ஏவிஎம். ஆனால் இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, ஏன்னா அவங்க ஆல்ரெடி நிறையா ரீஷூட் பண்ணிட்டாங்க படத்தை. அதனால் மெய்யப்ப செட்டியார் வந்து என்ன யோசிச்சாருன்னா, அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் கடவுளின் குழந்தை, ஆனால் கண்டிப்பாக நம்ம படம் புதுசாக இருக்கும். என்னன்னா நோபடி சைல்டோட அடாப்டேஷனாக இந்த படமும் இருந்தாலும் இந்த படம் ப்ரெசன்டேஷனாக ரொம்ப புதுசாக இருக்கும், கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கடவுளின் குழந்தை மாதிரி இருக்காது அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் இந்த ப்ரெசன்டேஷனுங்கிறது ஒரு சாங்கை மறுபடியும் ரீஷூட் பண்ணுறது, சீனை மறுபடியும் ரீஷூட் பண்ணுறது மட்டும் கிடையாது. ஒரு சாங்கை உருவாக்குறதுல இருந்து ஒரு சீனை உருவாக்குறது எல்லா ப்ராசஸும் அதுக்குள்ளே அடங்கும். குறிப்பாக சொல்ல போனால் அருகில் வந்தால் அப்படின்ற ஒரு பாட்டு இந்த படத்தில் இருக்கும், கண்ணதாசன் அவர்களோட வரிகளில். இந்த பாட்டுக்காக கண்ணதாசன் 56 58 பல்லவி எழுதிட்டு வந்திருக்கிறாரு போல. அதிலிருந்து ஒன்றை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
அருகில் வந்தாள் உருகி நின்றாள் அன்பு தந்தாளே.
அதே மாதிரி இந்த படத்தோட ஐகானிக் பாடலான அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே பாடலுக்கு டியூன் சொன்னது இந்த படத்தோட மியூசிக் டைரக்டரான சுதர்சனம் கிடையாது, அவரோட வயலினிஸ்டான செங்கல்வராயன் அவர் தான் வந்து போகிற போக்குல இந்த டியூனை கொடுத்துருக்காரு. அது எவ்வளோ பெரிய ஐகானிக் பாடலாக மாறி எவ்வளோ பெரிய ஒரு கலைஞனை வந்து தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்குங்கிறத பாருங்க.
தந்தை முகம் தாயின் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே.
அண்ட் இந்த படம் பல்வேறு லாங்குவேஜஸில் டப் செய்யவும் பட்டுச்சு, ரீமேக் செய்யவும் பட்டுச்சு. அண்ட் அதுக்கப்புறமா தெலுங்குல மூகநோமுன்னு ரீமேக் செய்யவும் பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி, சிங்களம் ஆகிய மொழிகளில் கூட இந்த படத்தை ரீமேக் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. அண்டு அவர் ஏவி மெய்யப்ப செட்டியார் நினச்ச மாதிரியே அந்த கடவுளின் குழந்தை படத்தை விட இந்த படம் ரொம்ப கிளாசிக் படமாக மாறிச்சு. அண்டு பயங்கரமான வசூலையும் அள்ளி கூச்சுது. இப்போ வரைக்கும் கமல்ஹாசன் அப்படிங்கிற ஒரு மாபெரும் கலைஞர் நினைக்கிறப்பலாம் கண்டிப்பாக கலத்தூர் கண்ணம்மாவை தனிச்சு வச்சிட முடியாது. இதே போன்ற மற்றொரு கிளாசிக் திரைப்படத்துக்கு பின்னால் நடந்த விஷயங்களை பற்றி அடுத்த திரைக்கு பின்னால் நிகழ்ச்சியை நான் சொல்கிறேன்.